வணக்கம். மயான கொள்ளை. மயான கொள்ளை திருவிழா சிவராத்திரியை அடுத்த மாசி மாத அமாவாசை அன்று தமிழகத்திலுள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களில் கொண்டாடப்படுகின்றது. இவற்றில் மேல்மலையனூர் கோவிலில் கொண்டாடப்படும் மயான கொள்ளை முதன்மையானதாகும். மீனவர்கள் வணங்கும் தெய்வமாக அங்காள பரமேஸ்வரி அம்மன் விளங்குவதால் இக்கொண்டாட்டங்கள் முதன்மையாக மீனவ சமுதாயங்களில் பரவலாக கொண்டாடப்படுகின்றது. துவக்கத்தில் படைப்பு கடவுள் நான்முகனுக்கு ஐந்து தலைகள் இருந்தன. பார்வதி தேவி பிரம்மனின் ஐந்து தலையை பார்த்து சிவன் என்று நினைத்து வணங்கினார். இதனை கண்டு நகைத்ததால் சினம் கொண்ட பார்வதி சிவனிடம் முறையிட பிரம்மாவின் ஒரு தலையை சிவன் கொய்து விட்டார். கொய்யப்பட்ட பிரம்மனின் தலை சிவனின் கலை கையில் ஒட்டி கொண்டது. கொய்யப்பட்ட பிரம்மனின் தலை சிவனின் கையில் ஒட்டி கொண்டது. அதையே பிச்சை பாத்திரமாக ஏந்தி ஈசன் பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டது. போடப்படும் உணவை எல்லாம் கபாலமே விழுங்கிவிட்டதால் உலகமே படியளக்கும் ஈசனுக்கு உணவு கிட்டவில்லை. போடப்படும் உணவை எல்லாம் கபாலமே விழுங்கிவிட்டதால் உலகளுக்கும் உலகுக்கே படியளக்கும் ஈசனுக்கு உணவு கிட்டவில்லை. இந்த நிலையில் பிரம்மாவின் தலை கொய்யப்பட்டதற்கு பார்வதியே காரணம் என கருதிய சரஸ்வதி தேவி பார்வதியை கொடிய உருவத்துடன் நீ இடமில்லாமல் அலைந்து புற்றையே வீடாக கொண்டு வாழ்வாய் என சாபமிட்டாள். கொடிய உருவத்துடன் நீ இடமில்லாமல் அலைந்து புற்றையே வீடாக கொண்டு வாழ்வாய் என சாபமிட்டாள். அதன்படி பார்வதி பூவுலகில் பல இடங்களுக்கு சென்று முடிவில் மலையரசனுக்கு உரிமையான ஒரு நந்தவனத்தில் தவம் இருக்க தொடங்கினாள். அங்கு காவலுக்கு இருந்த மீனவ காவலாளி தடுத்தும் புற்றால் தன்னை மூடிக்கொண்டு அங்காள பரமேஸ்வரியாக கோவில் கொண்டாள். மலையரசன் புற்றை கலைக்க முற்பட அவன் தன் ஆற்றலை இழந்தான். இதனால் வந்திருப்பது அம்மையே என அனைவரும் அறிந்தனர். மலையனூர் என அறியப்பட்ட இவ்விடத்தில் இன்றும் மீனவ சமூகத்தினரே சேவை செய்கின்றனர். இந்த கோவிலிற்கு சிவன் வர அங்காள பரமேஸ்வரி சிவன் கையில் இருந்த கபாலத்தில் சுவையான உணவை இட்டாள். எல்லாவற்றையும் கபாலம் விழுங்கிவிட மகாலட்சுமியின் பரிந்துரைப்படி அம்மன் மூன்றாவது கவளத்தை கை தவறியது போல கீழே போட்டாள். உணவின் சுவையால் கவரப்பட்ட கபாலம் அதை உண்ண சிவனின் கரத்தை விட்டு நீங்கி கீழே போனது. பிரம்ம கபாலம் மீண்டும் ஈசனின் கைகளை அடைய முடியாதபடி அதை தன் காலால் மிதித்து பூமியில் ஆழ்த்திவிட்டாள். இந்த நாளே மயான கொள்ளை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.